அதிக ஊதியம் தருவதாக வந்து நம்ப வச்சு தூய்மை பணியாளர்களை துரோகம் செய்வதா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சென்னையில் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்ட ராயபுரம் திருவிக நகர் மண்டலத்தில் தூய்மை பணி செய்வதற்காக மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ஊதியம் தருவதாக வாக்குறுதியும் அளிச்சுட்டு, அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சி அதிகாரிகளும் திமுக கவுன்சிலர்களும் அழைத்து சென்று தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்ய வைத்த நிலை பணிய ஒப்பந்தத்தில் வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே மாத ஊதியமாக வழங்கப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. மேலும் ஒரு மாத ஊதியத்தை வழங்கி வழங்கி எப்போது வேண்டுமானாலும் பணி நீக்கம் செய்யலான்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. படிக்க தெரியாத அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த மோசடியை வந்து பார்த்திங்கன்னா தனியார் நிறுவனம் செஞ்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதற்கு திராவிட மாடல் அரசு துணை போயிருக்கிறதாகவும் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தூய்மை பணியாளர்களின் மாத ஊதியத்தில் மூன்றில் ஒரு பங்கை மோசடி செய்வது பெரும் குற்றம். இதை மன்னிக்கவே முடியாது. தூய்மை பணியாளர்களின் வறுமையையும் அறியாமையையும் பயன்படுத்தி திமுக அரசு வந்து ஏமாற்றுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டிக்கத்தக்கது. தூய்மை பணியாளர்களை தான் திமுக அரசை வந்து வாக்களித்து தேர்ந்தெடுத்தவர்கள். அவர்களுக்கு தான் திமுக அரசு விசுவாசமாக இருக்க வேண்டும். ஆனால் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அவர்களை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டு எங்கிருந்தோ வந்த தனியார் நிறுவனத்தின் உழைப்பு சுரண்டலுக்கு துணை போயிருக்கிறது. இது வந்து வந்து அவர்கள் வந்து கண்டிக்கிறாங்க. சமூகத்தின் அடித்தட்டு மக்களான தூய்மை பணியாளருக்கு திமுக அரசு துரோகம் செய்வது வந்து ஏற்றுக்கவே முடியாது. வரும் தேர்தலை கண்டிப்பாக அதுக்கு வந்து அவங்க பாடம் புகட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த இவ்வாறு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, சரிங்களா? மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.